உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம்
24.01.2022 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 11ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:35.
நல்ல நேரம்
காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை.
குளிகை காலம்
பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை.
யமகண்டம்
காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 6:36 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை 9:23 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. சந்திராஷ்டமம் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சந்திரன், viruchikam த்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன்,
கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம்.
இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கன்னியில் உள்ளார். இன்று இரவு 8:20 பிறகு ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறார். இன்றைய தின கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் விவேகமாக செயல்பட்டு பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நல்ல திருப்பத்தை உங்களது வாழ்வில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை மறவாதீர்கள். எனவே கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 5. இன்றைய தினம் உங்களது விருப்பமான கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல மகிழ்ச்சிகள் ஏற்படும். ஆனால் அதிக மகிழ்ச்சிகளையும் நீங்கள் கட்டுப்பாட்டுடன் வைத்திருப்பது உங்களுக்கு அவசியம். உங்களது உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்கள், இல்லை என்றால் சில பிரச்சனைகள் ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வீட்டில் மூத்தவர்களிடம் ஆலோசித்து உங்களது பணத்தை எப்படி மிச்சம் செய்வது என்று நீங்கள் சேமிப்பு குறித்த ஆலோசனைகளை பெறலாம். அது உங்களது வாழ்வில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை எப்பொழுதும் நீங்கள் பயன்படுத்துவது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். எனவே பெரியோரின் ஆலோசனை கை கொடுக்கும் நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் முடிந்தவரை நீங்கள் தவறான நேரத்தில் தவறான விஷயத்தை சொல்லாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். பேச்சில் சற்று நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு அவசியம். வார்த்தைகளை கொட்டிவிட்டால் அள்ள முடியாது என்பதை நீங்கள் உணருங்கள். இன்றைய தினம் மிகவும் நேசிப்பவர் ஒருவரை நீங்கள் காயப்படுத்தாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம்.
இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் உங்களை நேசிக்கிறார் என்ற உண்மையை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை இன்றைய தினம் உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதில் புதியதாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள், புதிதாக ஐடியாக்கள் தோன்றும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கும் நிலைமையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது வழியில் யார் குறுக்கிட்டாலும் நீங்கள் பணிவுடனும் அமைதியுடனும் இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது அமைதியின் ரகசியம் மிகச்சிலருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு நல்ல ஒரு மந்திரமாக அமையும். எனவே அந்த மந்திரத்தை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்தி வாழ்வில் சிறந்த வெற்றிகளை பெற முடியும். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரும் நல்ல தகவல் மூலமாக மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வெளிநாட்டிலிருந்து வரும் தகவலால் நீங்களே ஆச்சரியப்பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். நீங்கள் என்ன விரும்பினாலும், நீங்கள் ஆசைப்பட்ட பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வாங்கி மகிழக்கூடிய யோகமான நிலை இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதீத மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஆனந்தமான நாள். இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு விரிவடையும். நட்பு வட்டாரங்கள் பெருகும் ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் இன்றைய தினம் இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்கள் மூலமாக புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நமது கடகராசி நண்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாபாரத்தில் நல்ல ஒரு நுணுக்கமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவீர்கள். நுணுக்கமான விஷயங்களில் அறிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அதை அறிந்து கொண்டும் மகிழ்வீர்கள். இன்றைய தினம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது அலுவலகத்தில் உங்களது பணிகளில் உண்டு. வியாபாரமும் சிறப்பாக இருக்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் இன்றைய தினம் ஆர்வம் அதிகரிக்கும். திரைப்படங்கள் பார்ப்பது அல்லது புத்தகங்கள் படிப்பது அல்லது விளையாடுவது போன்ற உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை இன்றைய தினம் செய்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக சிறந்த ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி அதிகரிக்கும். இன்றைய தினம் நீண்ட காலமாக ஜவ்வாக இழுத்துக் கொண்டிருந்த சில காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. கவனமாக செய்தால் அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். நீங்கள் ஸ்கிப் செய்து நமது வீடியோவை பார்த்திருந்தால் மீண்டும் முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பார்த்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.